அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சொல்லப்போகும் கதை யானையின் எடை. பண்டைய காலத்தில் ராஜசிம்மன் என்றொரு நீதிமான் மன்னர் வாழ்ந்தார். அவரிடம் அருணை என்ற பெரிய அழகான வலிமையான யானை இருந்தது. ராஜா அதை மிகவும் நேசித்தார்.
என் அருணை யானைக்கு எவ்வளவு எடை இருக்கும்? அதை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஆனால் அந்த காலத்தில் பெரிய தராசுகளும் எடையை அறிய கருவிகளும் எதுவும் இல்லை. அதனால் மன்னர் யானைப்பாகனான காளிமுத்துவை அழைத்தார்.
இந்த யானையின் எடையை இன்று மாலைக்குள் சரியாக சொல்ல வேண்டும். முடியாவிட்டால் உன்னை சிறையில் அடைப்பேன். காளிமுத்து பயந்தாலும் அவன் புத்திசாலி. அவன் சில நிமிடங்கள் அமைதியாக யோசித்தான். பின்னர் ஒரு யோசனை வந்தது. யானைப்பாகன் யானையை ஆற்றங்கரைக்கு அழைத்து சென்றான். அங்கு ஒரு பெரிய படகு இருந்தது. அருணையே, படகில் ஏறிடு.
படகு உடனே தண்ணீரில் கீழே இறங்கியது. காளிமுத்து படகின் ஓரத்தில் தண்ணீர் தொடும் உயரத்தை கவனித்து அங்கே ஒரு கோடு போட்டான்.
அருணை, படகிலிருந்து இறங்கு.
படகை அப்படியே வைத்துவிட்டு அந்த கோடு இருக்கும் அளவுக்கு படகு மீண்டும் தாழ்வதற்காக அதில் கற்கள், மணல் மூட்டைகள், மரத்துண்டுகள் போன்றவற்றை ஒன்றன்பின் ஒன்றாக ஏற்றினான்.
இப்போது இந்த கற்கள், பெரிய மரத்துண்டுகள் மற்றும் மண் மூட்டைகளின் எடையை தராசில் போட்டு கணக்கிட்டால் அதுதான் யானையின் சரியான எடை. மன்னரே, அருணை யானையின் எடை ஒன்பது நூறு பவுண்ட். இதை எப்படி கண்டுபிடித்தாய்? அரசே, எடைக்கருவி இல்லை என்றாலும் தண்ணீரின் உதவியால் யானையின் எடையை கண்டுபிடித்தேன்.
தான் என்னென்ன செய்தோம் என்பதை ஒவ்வொன்றாக ராஜாவிடம் அப்படியே சொன்னான் யானைப்பாகன்.
இப்படிப்பட்ட புத்திசாலி யாரும் இல்லை.
அருணை யானையும் காளிமுத்துவை தன் தும்பிக்கையால் தட்டி கொடுத்து தன் அன்பை வெளிப்படுத்தியது. நன்றி, வணக்கம்.